ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode இல் நம்ம விஜய் வந்து இன்டர்வியூக்காக கிளம்புறாரு. அதை பார்த்து காவேரி ஒரு ஓனராக இருந்துட்டு இன்டர்வியூ போகிறாரு. ரொம்ப ஃபீல் பண்ணுறா. அதை பார்த்தோன்னா விடு பார்த்துக்கலாம், எதையும் இது பண்ணாதன்னு சொல்லிட்டு அணைச்சி அழகாக அக்கறையாக சொல்லிவிட்டு அவர் ஆட்டோ வந்துடுது, நான் கிளம்புறேன், ஆட்டோவிலையான்னு கேட்குறா. ஆமான்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. மேலே போய் ஃபீல் பண்ணுறா. அதை அவங்க அம்மா பார்த்துட்டு என்னடினா எனக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு உடனே அந்த அம்மாவும் வருத்தப்படுறாங்க. எல்லாம் என்னால் தானே, வாய்க்கு வந்தபடிலாம் நான் திட்டுறதுனால தானே அந்த தம்பி இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து இவ்வளோ கஷ்டப்படுதுன்னு அந்த அம்மாவும் ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே குமரனும் கங்காவும் கடையில் இருக்கும்போது கங்கா வந்து தன் குழந்தைய சந்தோஷமாக இருந்தால் தான் நான் நல்லா பெற்று எடுக்க முடியும். ஆனால் அவள் தான் எப்போ பாரு சிடு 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 சிடுன்னு காயிறா. இங்கே நெட்டில் பார்க்குறா, சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் குழந்த வந்து நல்லா பிறக்காதுன்ற போல். அது உண்மை தான். ஆனால் இருந்தாலும் அதே சமயத்தில் மனம் எவ்வளோ சந்தோஷப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரியும் நடக்கும். ஆனால் எல்லாருக்குமே வந்து சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் குழந்த தவறுதலாக பிறக்காது. அதையும் புரிஞ்சிக்கணும். அவங்க அம்மா தூரத்து சொந்தம், அதனால நல்லா பிறந்தாங்கலாம் குமரங்கிட்ட சொல்கிறா. ஆனால் அதை சொல்லும்போது கூட ஒரு டென்ஷனோடு தான் சொல்கிறா. இந்த டென்ஷனில் இருக்கக்கூடாது கங்கா, குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கின்னு. இந்த அம்மாவும் வந்து காவேரிக்காக நான் பெறாத்து நிற்கிறேன்னு. ஆனால் அடிக்கடிக்கு விஜய் முகத்தையும் பார்க்குறாங்க, விஜய் ஃபீல் பண்ணுறத சாரதாம்மா. ஆனால் கங்கா சிடு சிடுன்னு இது பண்ணுறா. நான் காவேரிக்காக பெறாத்திக்கணும்னு சொன்னதா அதுக்காக ஒரு டென்ஷன் ஆகிறா. அதுவும் இல்லாமல் விஜயும் காவேரியும் அழகாக சந்தோஷமாக பேசிக்கின்னு இருக்கிறத பார்த்துட்டு டக்குன்னு தலைமறைவாயிட்டு குமரன்கிட்ட போயிட்டு அந்த கோவத்தையும் டென்ஷனையும் காட்டுறா. இதே டென்ஷனில் கங்கா இருந்தால்னா கஷ்டம்தான். ஆனால் காவேரியும் நம்ம விஜய் அவ்வளோ ஒரு அரவணைப்போடு அன்போடு இருக்கும்போது கண்டிப்பாக பாப்பா நல்ல மாதிரி தான் பிறக்கும். அதே போல் கங்கா குமரனுக்கும் நல்ல மாதிரி தான் பிறக்கணும். ஆனால் அது கங்கா கையில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பை பை.